யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாரதா சுரேந்திரன் அவர்கள் பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ராஜேந்திரன் சண்முக பூபதி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற சுரேந்திரன் அவர்களின் பாசமிகு மனைவியும், சகுந்தலா, சர்வானந்தன், சிவானந்தன், சுமித்ரா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பரமநாதன், ரோஹிணி, ஜெயசுதந்தி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மெனலி ஸ்பென்சர் அவர்களின் பாசமிகு பெரியம்மாவும், சரவணா, சங்கீதா ஆகியோரின் பாசமிகு அத்தையும், வேலன், மாயா, டிலன் ஆகியோரின் பாசமிகு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.